Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். நேபாளத்தில் ஊடக தடைக்கு எதிராக போராட்டம். வன்முறையாக மாறிய போராட்டத்தில் 20 பேர் உயிரிழப்பு. ரஷ்யாவுடன் ஒப்பந்தம் செய்யும் நாடுகள் மீது வரி விதிப்பது சரியான யோசனை: செலன்ஸ்கி. ரஷ்யா மீது புதிய தடைகள்! அமெரிக்கா விரைந்த ஐரோப்பிய ஒன்றிய தூதுவர். நியூசிலாந்தில் பிள்ளைகளுடன் 3 வருடங்களாக மறைந்திருந்த தந்தை சுட்டுக்கொலை. ஜெனீவாவில் ஐ-நா சிறிலங்கா மோதல்! செம்மணி புதைகுழி தீவிர எதிரொலிப்பு. எங்கள் நாட்டில் முதலீடு செய்ய இந்திய நிறுவனங்களை வரவேற்கின்றோம்: இந்தியாவுக்கான சீன தூதர் அழைப்பு. ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதால் இந்தியாவுக்கு கூடுதல் வரி விதிக்க அமெரிக்கா முடிவு. பாலஸ்தீன கைதிகளுக்கு போதிய உணவு வழங்கப்படுவதில்லை: இஸ்ரேல் அரசு மீது நீதிமன்றம் அதிருப்தி. இனி விரிவான செய்திகள். ரஷ்யா மீதான தடைகள் குறித்த பேச்சுவார்த்தைகளுக்காக ஐரோப்பிய ஒன்றிய தூதுவர் டேவிட் ஓ சலிவன் அமெரிக்காவுக்கு செல்கின்றார். உக்ரைன் மீதான பாரிய தாக்குதலை அடுத்து ரஷ்யா மீது புதிய தடைகள் விதிக்கப்படும் என்று டொனால்ட் ட்ரம்ப் அச்சுறுத்தியிருக்கின்றார். இந்த நிலையில் ட்ரம்ப் அறிவித்த தடைகள் குறித்த பேச்சுவார்த்தையை நடத்த குழு ஒன்றுடன் ஐரோப்பிய ஒன்றிய தூதுவர் டேவிட் ஓ சல்லிவன் அமெரிக்காவுக்கு செல்கின்றார். அவர் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் கூட்டங்களை நடத்தவுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த பேச்சுவார்த்தை ரஷ்யாவுக்கு எதிரான நடவடிக்கைகள் குறித்து அமெரிக்காவுடன் ஒருங்கிணைப்பை இறுக்குவதை நோக்கமாக கொண்டதாக இருக்கும் என்று தெரிய வந்திருக்கின்றது. முன்னதாக இந்தியா மீது இரண்டாம் நிலை தடைகளை அமெரிக்கா விதித்த அதே சமயத்தில் ரஷ்ய எண்ணெய் வாங்கும் நாடுகளுக்கு அபராதம் விதிக்கப்படும் என்று அச்சுறுத்தினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிரதமர் மோடி 7 ஆண்டுகளுக்கு பிறகு சீனா சென்றிருக்கின்றார். சீன அதிபர் ஜி ஜின்பிங்குடன் பிரதமர் மோடி இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். 7 ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியா சீனா இடையே இருதரப்பு உயர்மட்ட பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கின்றது. இதில் வர்த்தகம், தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் உறவை வலுப்படுத்த இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கின்றது. பேச்சுவார்த்தையின் போது பேசிய ஜி ஜின்பிங், இந்தியாவும் சீனாவும் நண்பர்களாகவும் நல்ல அண்டை நாடுகளாகவும் இருப்பது மிக முக்கியமான விடயமாகும். சீனாவும் இந்தியாவும் மிகவும் நாகரிகமான இரண்டு நாடுகளாகும். நாம் உலகின் இரண்டு அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுகளாகும். நண்பர்களாகவும் நல்ல அண்டை வீட்டாராகவும் டிராகனும் யானையும் ஒன்றிணைவது மிக முக்கியம் என்று பேசியிருக்கின்றார். அமெரிக்காவுடனான இந்தியாவின் உறவில் விரிசல் விழுந்துள்ள நிலையில் பிரதமர் மோடி சீன அதிபரை சந்தித்தது முக்கியத்துவம் பெற்றிருக்கின்றது. இந்த நிலையில் இந்தியா சீனா உறவு குறித்து இந்தியாவுக்கான சீன தூதர் ஜோ பிஹோங் பேட்டியளித்திருக்கின்றார். அப்பொழுது பேசிய அவர், வரலாற்றை மாற்ற முடியாது, ஆனால் எதிர்காலத்தை நம்மால் வடிவமைக்க முடியும். சீனாவும் இந்தியாவும் சேர்ந்து தெற்குலகின் குரலை வலுப்படுத்த வேண்டும். சீனாவில் முதலீடு செய்ய இந்திய நிறுவனங்களை நாங்கள் வரவேற்கின்றோம். இரு நாடுகளும் இணைந்து ஒருவருக்கொருவர் வெற்றி பெற உதவ வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கின்றார்.
இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போர் ஓராண்டுக்கு மேல் நீடித்து வருகிறது. இந்த போரில் காசாவில் உள்ள அப்பாவி பொதுமக்கள், சிறுவர்கள், பெண்கள் மீது இஸ்ரேல் நடத்திய கொடூர பயங்கரவாத தாக்குதலில் 60,000க்கும் மேற்பட்ட அப்பாவி பலஸ்தீனர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். இதனிடையே போர் தொடங்கியது முதல் ஹமாஸ் ஆதரவாளர்கள் உட்பட ஆயிரக்கணக்கான பலஸ்தீனியர்களை இஸ்ரேல் கைது செய்து சிறையில் அடைத்திருக்கின்றது. இதேவேளை ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ள பாலஸ்தீன கைதிகள் மோசமாக நடத்தப்படுவதாகவும் அவர்களுக்கு போதிய உணவு வழங்கப்படுவதில்லை என்றும் குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கின்றன. இந்த நிலையில் போர் தொடங்கிய பின் இஸ்ரேல் சிறைகளில் உள்ள பாலஸ்தீன கைதிகளுக்கு வழங்கப்படும் உணவின் தரம் குறைக்கப்பட்டுள்ளதாகவும் உணவின் அளவும் குறைக்கப்பட்டுள்ளதாகவும் ஆக்கிரமிப்பு இஸ்ரேலின் சுப்ரீம் நீதிமன்றம் மனித உரிமை அமைப்புகள் வழக்கு தொடர்ந்திருக்கின்றன. இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்திருக்கின்றது. அப்பொழுது இஸ்ரேல் சிறைகளில் உள்ள பாலஸ்தீன கைதிகளுக்கு அரசு போதிய உணவு வழங்குவதில்லை என்று உயர் நீதிமன்றம் தெரிவித்திருக்கின்றது. மேலும் சிறையில் உள்ள பாலஸ்தீன கைதிகளின் ஊட்டச்சத்து மேம்படும் வகையிலான உணவுகளை வழங்க வேண்டும் என்று ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் அரசுக்கு உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையின் ஜெனீவா மனித உரிமை பேரவையில் இன்று இலங்கை தொடர்பான அறிக்கையிடலை மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டர்க்கும் ஸ்ரீலங்காவின் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத்தும் வாய்மொழி மூலமாக முன்வைத்திருக்கின்றனர். ஜெனீவா நேரப்படி நேற்று மதியம் இலங்கை தொடர்பான அறிக்கையிடல்கள் வந்திருக்கின்றன. முதலில் ஆணையாளர் வோல்கர் டர்க் இலங்கை தொடர்பான அறிக்கையிடலை மேற்கொண்டிருக்கின்றார். அவர் தனது உரையில் இலங்கை இடம்பெற்ற போர்க்குற்றங்களுக்கு பொறுப்பு கூற வைப்பதற்கு உறுப்பு நாடுகள் பங்களிப்பை வழங்க வேண்டும் எனவும் செம்மணி புதைகுழி உட்பட விசாரணைகள் மற்றும் போர்க்குற்றங்கள் குறித்த விசாரணைகளுக்கு அனைத்துலக பொறிமுறைக்கு அனுமதிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்திருந்தார். செம்மணி புதைகுழி குறித்த அறிக்கையிடலை ஆணையாளர் செய்தபோது செம்மணி என்ற பதத்தை சரியாக உச்சரிப்பதில் அவர் ஆரம்பத்தில் சிரமப்பட்டிருந்ததை அவதானிக்க முடிந்தது. அதே நேரம் இன்னொரு முக்கிய விடயமாக அவர் தனது உரையில் மலையக மக்கள் என்ற தமிழ் பதத்தை நேரடியாக பயன்படுத்தியதையும் அவதானிக்க முடிந்திருக்கின்றது. இந்த நிலையில் ஆணையாளர் வோல்கர் டர்க்கின் உரைக்கு பின்னர் உரையாற்றிய ஸ்ரீலங்காவின் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் அனைத்துலக விசாரணை பொறிமுறை மற்றும் வெளித்தலையீடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். அத்துடன் தமது அரசாங்கம் நல்லிணக்க நகர்வுகளை செய்து வருவதால் வெளியுலக தலையீடுகள் தேவையில்லை எனவும் அவ்வாறான தலையீடுகள் உள்ளக நல்லிணக்க முயற்சிகளை பாதிக்கும் எனவும் குறிப்பிட்டிருந்தார். மனித உரிமை ஆணையாளரின் இலங்கை தொடர்பான அறிக்கையை பிரித்தானியா, ஐரோப்பிய ஒன்றியம் ஆகிய நாடுகள் வரவேற்று கருத்து வெளியிட்ட நிலையில் மதிய உணவுக்காக அமர்வு இடைநிறுத்தப்பட்டது. பிற்பகல் அமர்வில் ஏனைய நாடுகளின் கருத்துகள் வெளியிடப்பட்டன. நியூசிலாந்தில் கடந்த 4 வருடங்களாக தனது 3 குழந்தைகளுடன் தலைமறைவாக இருந்த டாம் பிலிப்ஸ் எனப்படும் தந்தை போலீசாரால் சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளார்.
குழந்தைகளை பராமரிப்பது தொடர்பான மனைவியுடனான தகராறில் கடந்த 2021 டிசம்பர் முதல் நியூசிலாந்து காட்டுப்பகுதியில் தனது குழந்தைகளுடன் தலைமறைவாக இருந்திருக்கின்றார். சம்பவத்தில் பிலிப்ஸ் பியோ பியோ என்பவரே கிராமப்புறத்தில் இடம்பெற்ற திருட்டு சம்பவம் தொடர்பில் போலீசாரால் சுட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவ இடத்திற்கு சென்ற போலீஸ் அதிகாரி மீது பிலிப்ஸ் பலமுறை துப்பாக்கியால் சுட்டதாகவும் இதில் அந்த அதிகாரிக்கு பலத்த காயங்கள் ஏற்பட்டதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இதனை அடுத்து போலீசார் பதிலுக்கு துப்பாக்கி பிரயோகம் செய்ததில் பிலிப்ஸ் உயிரிழந்திருக்கின்றார். பிலிப்சுடன் அவரது ஒரு குழந்தை இருந்ததாகவும் அந்த குழந்தைக்கு எந்த காயமும் ஏற்படவில்லை என்றும் போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். உடனடியாக ஏனைய 2 குழந்தைகளையும் தேடும் பணி தீவிரப்படுத்தப்பட்டதை அடுத்து அந்த 2 குழந்தைகளும் பாதுகாப்பாக மீட்கப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இந்த சம்பவம் குறித்து பிலிப்ஸின் குடும்பத்தினருடன் தொடர்பில் உள்ளதாகவும் அவர்களுக்கு தேவையான உதவிகள் வழங்கப்படும் என்றும் போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். கடந்த 4 ஆண்டுகளாக ஒவ்வொரு நாளும் குழந்தைகளுடனான நெருக்கத்தை இழந்திருந்ததாகவும் அவர்களை மீண்டும் வீட்டுக்கு அன்புடன் வரவேற்க ஆவலுடன் உள்ளதாகவும் தாயான கேட் தெரிவித்திருக்கின்றார். 12, 10 மற்றும் 9 வயதுடைய பிலிப்ஸின் 3 குழந்தைகளும் மரோகோபா என்ற தொலைதூர கிராமப்புறத்திலிருந்து காணாமல் போன சம்பவம் நியூசிலாந்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. பிலிப்ஸை கண்டறிய முடியாமல் அந்த நாட்டு போலீசார் 4 வருடங்களாக கஷ்டப்பட்ட நிலையில் இறுதியில் சில வாரங்களுக்கு முன்பு பிலிப்ஸும் அவரது குழந்தையும் ஒரு கடையில் திருடும் சிசிடிவியில் பதிவானதாக கூறப்படுகிறது. இந்தியா, சீனா உள்ளிட்ட நாடுகள் மீது ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்க அரசு வரி விதிப்பு உள்ளிட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இந்தியாவுக்கு 25% வரி விதித்த ட்ரம்ப் உக்ரைன் மீது தாக்குதல் நடத்தி வரும் ரஷ்யாவிடம் இருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதால் இந்தியா மீதான வரியை 50% உயர்த்தியிருக்கின்றார். இதற்கிடையில் சமீபத்தில் சீனாவின் தியான்ஜின் நகரில் நடைபெற்ற சாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக சுமார் 7 ஆண்டுகளுக்கு பிறகு பிரதமர் மோடி சீனா சென்றிருக்கின்றார். இந்த உச்சி மாநாட்டின் போது சீன அதிபர் ஜி ஜின்பிங், ரஷ்ய அதிபர் புதின் ஆகியோரை சந்தித்து பேசிய பிரதமர் மோடி அவர்களுடன் உற்சாகமாக கலந்துரையாடியிருக்கின்றார். இதுகுறித்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தனது சமூக வலைதளத்தில் இந்தியாவையும் ரஷ்யாவையும் இருள் சூழ்ந்த சீனாவிடம் இழந்துவிட்டோம் என்று ஆதங்கத்துடன் பதிவிட்டுள்ளார். இதனிடையே ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்கும் நாடுகள் மீது கூடுதலாக வரி விதிக்க திட்டமிட்டுள்ளதாக ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். முன்னதாக தியான்ஜின் உச்சி மாநாட்டுக்கு 2 நாட்களுக்கு முன் பிரதமர் மோடியை உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி தொடர்பு கொண்டு பேசியிருக்கின்றார். அப்பொழுது உக்ரைன் விவகாரம் தொடர்பாக ரஷ்ய அதிபருடன் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாக செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். அவரிடம் ரஷ்யா உக்ரைன் மோதலுக்கு அமைதியான முறையில் தீர்வு காண வேண்டும், அதற்கான முயற்சிகளுக்கு முழு ஆதரவளிக்க வேண்டும் என்பதை இந்தியாவின் நிலைப்பாடு என்று பிரதமர் மோடி தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி அமெரிக்க ஊடகம் ஒன்றுக்கு பேட்டியளித்திருக்கின்றார். அப்பொழுது தியான்ஜின் உச்சி மாநாட்டில் இந்திய பிரதமர் மோடி, ரஷ்ய அதிபர் புதின் மற்றும் சீன அதிபர் ஜி ஜின்பிங் ஆகியோருடைய நிகழ்ந்த சந்திப்பின் மூலம் அமெரிக்காவின் வரி விதிப்பு நடவடிக்கை தோல்வி அடைந்துவிட்டது என்று நினைக்கிறீர்களா என செலன்ஸ்கியிடம் கேட்கப்பட்டிருக்கின்றது.
இதற்கு பதிலளித்த செலன்ஸ்கி, அமெரிக்காவின் இந்த நடவடிக்கைக்கு என்றும் நன்றி உள்ளவனாக இருப்பேன். ரஷ்யாவுடன் தொடர்ந்து ஒப்பந்தங்கள் செய்து கொள்ளும் நாடுகள் மீது வரிகளை விதிப்பது சரியான யோசனை என்று நான் நினைக்கின்றேன் என்று தெரிவித்திருக்கின்றார். ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கி வருவதால் இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா 50% வரி விதித்திருக்கிறது. எண்ணெயை இந்தியா வாங்குவதன் மூலம் அந்த நிதியை உக்ரைன் போரில் ரஷ்ய அதிபர் புதின் பயன்படுத்துவதாக குற்றச்சாட்டுகளை கூறி இந்த கூடுதல் வரியை விதித்திருக்கின்றது. கடந்த மாதம் தொடக்கத்தில் முதல் விதித்த 25% வரி அமலுக்கு வந்த நிலையில் கடந்த மாத இறுதியில் கூடுதலாக 25% வரி விதிப்பும் அமலுக்கு வந்திருக்கின்றது. அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் இந்த நடவடிக்கையால் இந்தியாவுடனான உறவில் விரிசல் ஏற்பட்டிருக்கின்றது. இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதியும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவின் மிரட்டலுக்கு அடிபணியாத இந்தியா தொடர்ந்து ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் என தெரிவித்திருக்கின்றது. இந்த நிலையில் இந்தியா மீது மேலும் கூடுதல் வரி விதிக்க அமெரிக்கா திட்டமிட்டு இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இது தொடர்பாக அமெரிக்க அமைச்சர் ஸ்காட் பெசன்ட் குறிப்பிடுகையில், அமெரிக்காவும் ஐரோப்பிய யூனியனும் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கும் நாடுகளுக்கு மேலும் வரிகளை விதித்தால் ரஷ்ய பொருளாதாரம் சரிந்துவிடும். அதிபர் ட்ரம்பும் துணை அதிபர் ஜேடி வான்சும் ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் உர்சுலா வானுடன் இது பற்றி பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றனர். உர்சுலா என்னையும் தொடர்பு கொண்டு ரஷ்யா மீது அழுத்தம் கொடுக்க என்ன செய்யலாம் என்பது குறித்து விவாதித்திருக்கின்றனர். ரஷ்யா மீது அழுத்தத்தை அதிகரிக்க அமெரிக்கா தயாராக இருக்கின்றது. அதற்கு ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஒத்துழைப்பு அவசியமாகும். உக்ரைன் இராணுவம் எவ்வளவு காலம் தாக்குப்பிடிக்கும், ரஷ்ய பொருளாதாரம் எவ்வளவு காலம் தாக்குப்பிடிக்கும் என்ற போட்டிதான் இப்பொழுது இருக்கிறது. அமெரிக்காவும் ஐரோப்பிய யூனியனும் மேலும் பொருளாதார தடைகளை விதிக்க வேண்டும். குறிப்பாக ரஷ்ய கச்சா எண்ணெய் வாங்கும் நாடுகள் மீது வரிகளை விதிக்க வேண்டும். அப்படி வரிகள் விதிக்கும் போது ரஷ்ய பொருளாதாரம் முற்றிலும் சரிந்துவிடும். அதுதான் ரஷ்ய அதிபர் புதினை பேச்சுவார்த்தைக்கு அழைத்து வரும். இவ்வாறு அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அமெரிக்க அமைச்சர் ஸ்காட் பெசன்டின் இந்த கருத்து பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அவர் இந்தியாவின் பெயரை நேரடியாக குறிப்பிடாவிட்டாலும் ரஷ்யாவிடமிருந்து தற்பொழுது இந்தியாவும் சீனாவும் தான் அதிகளவில் கச்சா எண்ணெய் வாங்கி வருகிறது. ஒருவேளை அமெரிக்கா மேலும் கூடுதல் வரி விதித்தால் அது இந்தியாவுக்கு மேலும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்ற சூழ்நிலை நிலவி வருகிறது. இந்த நிலையில் உக்ரைனுடனான போர் தொடர்பாக அமெரிக்கா சமரச பேச்சுவார்த்தைக்கு மத்தியில் உக்ரைன் மீது நேற்று ரஷ்யா நடத்திய கடும் வான்வழி தாக்குதல் அமெரிக்காவை மேலும் கோபப்படுத்தி இருக்கின்றது. இதனால் ரஷ்யா மீது இரண்டாம் கட்டமாக பொருளாதார தடை தயாராக இருப்பதாக ட்ரம்ப் சூசகமாக தெரிவித்திருக்கின்றார். இது மேலும் சிக்கலை ஏற்படுத்தி இருக்கின்றது. நேபாள நாட்டின் தொலைத்தொடர்பு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறையின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு அந்த நாட்டில் இயங்கும் அனைத்து சமூக வலைதள நிறுவனங்களும் பதிவு செய்ய வேண்டும் என அந்த நாட்டின் பிரதமர் KP Sharma ஒலி தலைமையிலான அரசு தெரிவித்திருக்கின்றது.
கடந்த ஆகஸ்ட் 28ஆம் தேதியன்று சமூக வலைதள நிறுவனங்கள் பதிவு செய்ய 7 நாட்கள் காலக்கெடு வழங்கியது நேபாள அரசு. அந்த கெடு முடிந்த நிலையில் 4ஆம் தேதியன்று பதிவு செய்யாமல் உள்ள 26 சமூக வலைதளங்கள் அங்கு தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த நிறுவனங்கள் பதிவு செய்யும் வரையில் தடை நடவடிக்கை தொடரும் என அந்த நாட்டு அரசு தெரிவித்திருக்கின்றது. தற்பொழுது எக்ஸ், ஃபேஸ்புக், யூடியூப் என 26 சமூக வலைதளங்கள் நேபாளத்தில் தடை செய்யப்பட்டுள்ளது. நேபாள அரசின் சமூக வலைதள பேச்சுரிமை ஆர்வலர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றனர். அரசின் நடவடிக்கையை கண்டித்து அந்த நாட்டின் பல இடங்களில் போராட்டம் வெடித்திருக்கின்றது. இதனை அடுத்து தெருக்களில் ஒன்று கூடுவதற்கு அந்த நாட்டு அரசு தடை விதித்திருக்கின்றது. இருப்பினும் தடையை மீறி போராட்டம் நடைபெற்று வருகிறது. நாடாளுமன்றத்தில் தடை செய்யப்பட்ட பகுதிகளிலும் போராட்டக்காரர்கள் புகுந்திருக்கின்றனர். பாதுகாப்புக்காக போலீசாருடன் இராணுவத்தினரும் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றனர். பல இடங்களில் ஊரடங்கு உத்தரவு அமுல்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதற்கு எந்த பலனும் ஏற்பட்டதாக தெரியவில்லை. மரக்கட்டைகளையும் தண்ணீர் பாட்டில்களையும் போலீசார் மீது வீசியதுடன் அரசுக்கு எதிராக கோஷம் போட்டிருக்கின்றனர். போராட்டத்தை கலைக்க ரப்பர் வெடிகுண்டுகள், கண்ணீர் புகை குண்டுகளை தண்ணீர் பீச்சி அடித்தும் பாதுகாப்பு படையினர் அவர்களை விரட்ட முயற்சி செய்திருக்கின்றனர். தடியடியும் நடத்தியிருக்கின்றனர். இந்த மோதலில் 20 பேர் உயிரிழந்ததுடன் 250க்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருக்கின்றனர். இந்த நிலையில் போராட்டம் தீவிரமடைந்ததை அடுத்து காத்மண்டுவில் ஊரடங்கு உத்தரவு அமுல்படுத்தப்பட்டிருக்கின்றது. பொதுமக்கள் கூடவும் ஊர்வலங்கள், ஆர்ப்பாட்டங்கள் நடத்தவும் தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. பரத்பூர் உட்பட நாட்டின் பிற நகரங்களுக்கும் போராட்டம் பரவுவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. சமூக ஊடகங்களுக்கு தடை விதிக்கப்பட்டது குறித்து நேபாள அரசு விளக்கம் அளித்திருக்கின்றது. அதில் சமூக ஊடகங்களில் அரசுக்கு எதிராக தவறான தகவல்கள் பரப்பப்படுகின்றன. டெலிகிராம் ஆன்லைன் மோசடி மற்றும் பண மோசடி நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்படுவதாக காரணம் காட்டி அதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு அரசு தெரிவித்திருக்கின்றது. மேலும் பதற்றமான சூழலை கட்டுப்படுத்தவே சமூக ஊடகங்களுக்கு தடை விதித்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த ஆண்டு நேபாள அரசு டிக்டாக்கை தடை செய்தது. நேபாள விதிமுறைகளுக்கு இணங்க தளம் ஒப்புக்கொண்டதை அடுத்து ஆகஸ்ட் மாதம் அதற்கு தடை நீக்கப்பட்டது. சமூக ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட வலைத்தளங்களை தடை செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்தது நேபாளத்தில் அரசுக்கு எதிராக புரட்சி வெடித்துள்ள நிலையில் அந்த நாட்டு பிரதமர் KP Sharma ஒலி அவசர ஆலோசனை மேற்கொண்டுள்ளார்.